Hi, good evening. நேற்று லேபர்ஸ் டே நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. அதாவது லேபர்ஸ் டேங்கிறது லேபரை நம்ம நம்ம வீட்டு வேலை செய்கிற லேடிஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு மரியாதைன்னு அன்னைக்குன்னு இல்லை, அவங்க எல்லாம் என்றைக்குமே நல்லா கவனிச்சுக்கணும். என்றைக்கும் அவங்கள வந்து சரியான ஒரு இதில் வேஜஸ் இது கரெக்டாக கொடுத்து அவங்களுக்கு எக்கானமிக்கலாக எப்படி கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்துக்கிறது தான் லேபருங்கிறதே நமக்கு. இது வந்து லேபர்ஸ் டேங்கிறது டெய்லி வேஜஸ் வாங்குறவங்க, இந்த மாதிரி ஒரு மீனியல் லேபர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த இதெல்லாம் வந்து அவங்களோட கஷ்ட நஷ்டத்தையெல்லாம் தெரிஞ்சு சரி பண்ணுறதுக்காக தான் இந்த லேபர்ஸ் டேங்கிறது. பட் நேற்று லேபர்ஸ் டே அன்னைக்கு எப்படி ஒரு ஆல்ரெடி அங்கே விருதுநகர் சைடில் எப்போவுமே நிறைய அந்த கிராக்கர்ஸ் வந்து இது பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த கிராக்கர்ஸோட இது எக்ஸ்ப்ளோர்ட் ஆகும். பட் நேற்று அந்த குவாரியோட இதில் வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வந்து அது இதுக்கும் அந்த இதை வந்து ஃபில்லப் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். அந்த எக்ஸ்ப்ளோஷர் அந்த இது அந்த இதை இதை வந்து எக்ஸ்ப்ளோசிவ்க்கு அந்த மருந்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து ஃபில்லப் பண்ணிகிட்டு இருக்கிறப்பவே அது எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிருக்குன்னா லேபர்ஸ்க்கு உண்டான அந்த சேஃப்டி மெஷர்ஸ் இவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணி என்ன செய்கிறது, எது பண்ணி என்ன செய்கிறது, அது வந்து எவ்வளவு ஒரு மோசமான ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம். இது வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய இது. ஏன்னா சேஃப்டி மெஷர்ஸ் கரெக்டாக இருந்தால் ப்ரிவெண்ட் பண்ணலாம். இப்போ உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது, அப்புறம் அவங்க வெளியில் வருவாங்க. இதே தான் இது இப்படியே நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து கண்டினியூஸாக இதே தான் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னவோ அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அது டிராவிடியன் கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறவங்களும் சரி, யாராக இருந்தாலும் இதை செய்யணும். சும்மா ரிலீஃப் மெஷர்ஸுக்காக கொடுக்கறது இதுதான் எப்பவும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் அதுக்கு ஒன் டே பிஃபோரை வந்து ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க, இன்னும் வந்து இந்த சானிட்டரி இதெல்லாம் வந்து சானிடேஷன் இதுக்கு மிஷினரியே நீங்கள் இன்னும் ப்ரொவைட் பண்ணல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் வந்து ரொம்ப அது பழைய வீடியோ தான், ரொம்ப பழைய வீடியோனா ஒரு ஒன் இயர் பிஃபோர் எடுத்தது. அப்போ பாப்பா வந்து ரொம்ப குட்டி பொண்ணு, நைன் இயர்ஸ் ஓல்டு அப்போ அவள். இப்போ வந்து she has completed டென்னு. நமக்கு ஸ்டாஃப் அவங்க இவங்க இருந்தால் கூட நான் எப்போ வீடியோ கொடுப்பேங்கிறது தெரியாதுங்கிறதுனால தான் பாப்பா தான் ஃபஸ்ட்டு டே ஒன்லேருந்து அவள் தான் அவளோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான். ஏன்னா நிறைய சொல்லுவேன் நான், அதை கவர் பண்ணலான்னு சொல்லி அதை அது பண்ணான். மிச்சப்படி நம்ம எப்பவும் சொல்கிற நம்ம சுற்றி இருக்கிறது தான். ஓகே, இது இருக்கட்டும். பட் அதான் அந்த சானிட்டரி இதை வந்து இன்னும் இவங்க இவ்வளோ பேசுகிறாங்க. நான் அதையும் முன்னாடி இன்னொரு ஒரு இதுலேயும் சொல்லியிருந்தேன், குலத்தொழில்னு ஒரு இதுலேயும் சொல்லியிருந்தேன். இவ்வளவு அந்த சானிடேஷன் இதுக்கு இன்னும் மேனுவலாக அந்த லேபரை வந்து மீனியல் லேபரை போட்டு என்ன ஒரு அது ஒரு பேட்டர்னாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றியெல்லாம் வாயை திறக்கிறதே இல்லை. நிறைய பார்ட்டி இந்த இவங்களுக்காக வாய்ஸ் கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம், சமூக நீதியை காக்கிறோன்னு பேசுகிறவங்க யார் இதுக்கு என்னைக்கும் சும்மா இதெல்லாம் என்ன ஒரு இதெல்லாம் மனுஷங்க தானா இல்லை என்ன மாதிரி நம்மளாம் இருக்கோம் இன்னொன்று தெரியல. எவ்வளவு அட்வான்ஸ் ஆகிட்டுருக்கு டெக்னாலஜி, அப்போ இந்த தான் போயிட்டுருக்கு. இது வந்து பட்ஜெட்டில் இதுக்கு வந்து அலாட் பண்ணுறது இல்லையா, இந்த இது மிஷினரி வந்து அலாட் பண்ணுறதுல இப்படியே போயிட்டுருக்கு. அதுதான் கண்டம் பண்ணியிருக்கு ஹைகோர்ட்டை. நான் அதை முன்னாடியே சொல்லியிருந்தேன், அந்த இலிசிட் லிக்கர்னால வந்த ஆக்சிடென்ட் ஒன்று, அதான் ஒரு இது நடந்தது, மிஸ்ஆப் நடந்தது. அப்போ நிறைய லைஃப்ஸ் போனப்போ எது இது எதுக்கு எப்படி நடக்குது, டாஸ்மாக் இவ்வளோ ஃப்ளரிஷிங் இதில் இருக்கிறப்போ ஏன் இந்த இது நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த இதை கேட்டிருந்தோம். அது வந்து அப்போ தான் we returned from tour, ஒரு இது போயிட்டு வந்து நைட் ஷூட் பண்ணோம். அது லைட்டிங் அதெல்லாம் பாப்பாவுக்கு தெரியாது, நானும் அதெல்லாம் சொல்கிறது அப்போ தெரியாதா, ஏதோ ஒன்று ஷூட் பண்ணி இது பண்ணுவோம். இப்போ அது மாதிரி ஸ்டார்டிங்கில் இல்லை, எதுக்குன்னா இந்த சானிடேஷன் இதை இவங்க இன்னும் அதுக்கு வந்து மேனுவலாகவே எதிர்பார்க்குறாங்களே, இவ்வளோ சமூக நீதி எல்லாம் பேசுகிறாங்க. அதான் அவங்க அப்பா சொன்ன அந்த இதை நான் சொல்லியிருந்தேன், சுற்றி வந்து கற்பு இது நெருப்பு வளையம் நடுவில் கற்பூரம்னு சொன்னார். அப்போ அதாவது இந்த ப்ரொஹிபிஷன் ஆன் லிக்கரை வந்து இது லிஃப்ட் பண்ணுறப்போ, பேன் ஆன் லிக்கர் வந்து லிஃப்ட் பண்ணுறப்போ அது சொன்னார். அதே இதை இப்போ சொல்லலாம் இல்லையா, யாரும் அதான் எந்த ஈஸ்ட்டும் சரி, அதான் ஈஸ்ட் வெஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, எல்லா பார்ட்டிஸும் ஆலிஸ் இருக்காங்க, அவங்க யாருமே இதை பற்றி பேசுகிறதே இல்லை. ஓகே, லேபர்ஸ் டேங்கிறது இப்படி ஒரு ஆக்சிடென்ட்டோட நடந்து அதை சொல்ல வேண்டியிருக்கு. நேற்று ரொம்ப கஷ்டமாக இன்னும் ஸ்டில் இதே இது எவ்வளவு நம்ம இம்ப்ரூவைஸ் ஆனாலும் சரி அட்வான்ஸ் ஆனாலும் சரி, நம்ம இந்த இதை வந்து ரொட்டீனாக நடக்கிற சில அந்த லேபருக்கு உண்டான சேஃப்டி மெஷர்ஸை இல்லை. அது ஒரு மினிஸ்டர் கூட நடுவில் சொன்னார் இல்லையா, தண்ணி போட்டால் தான் அவனை குடிமகன் சொல்லக்கூடாது, தண்ணி போட்டால் தான் அவன் வந்து அந்த இது அதாவது அதுக்கு உண்டான மிஷினரியை வாங்க மாட்டாங்களாம். பட் எப்படி அவர் சொல்கிறாரு பாருங்க, எக்ஸ்கியூசஸ் இது மாதிரி என்ன, அவன் தண்ணி போட்டால் தானே அவன் இறங்க முடியும் அப்படின்னா, தண்ணி போட்டால் அவன் இறங்க முடியும்னா நான் அதையும் ஒரு இப்போ வீடியோவில் சொல்லியிருந்தேன். தண்ணி சும்மா நடக்கிறப்பவே அந்த இதில் வந்து அவனால் அது நிற்க முடியாது, வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாது அவனால். அப்படி இருக்கிறப்ப தண்ணி அடிச்சானா அப்படியே விழுந்துருவான் உள்ள. இதெல்லாம் ஒரு இதுவா. இன்றைக்கி யாரோ ஒரு டைரக்டர் கூட போதையும் ஒரு உரிமை தான். ஆமாம், எல்லாமே உரிமை தான். நம்ம கேட்குறது உரிமை இல்லை, யாரையும் கவர்மெண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்ணுறது உரிமை இல்லை நமக்கெல்லாம். இந்த மாதிரி மேதாவிங்கெல்லாம் சொல்கிறாங்க போதையை இருக்கிறது உரிமையா. ஆமாம், உரிமையாக எடுத்துக்கலாம், எல்லாரும் எடுத்து உரிமையாக இருக்க வேண்டியது. இவங்கெல்லாம் நான் அதான் மக்களை சாதாரண மனுஷங்களுக்கு தான் சொல்கிறேன் நான். அவங்களுக்கு எந்த ஒரு ரேஷன் அதில் கிடையாது. ரேஷனுங்கிறது நம்ம ஒரு மெஷர்மெண்ட், இதோட நீ ஸ்டாப் பண்ணிக்கோ. சூப்பர் ஸ்டார் சொன்னார் இல்லையா, அடி ஆனால் ஒரு லெவல் வச்சுக்கோ தம்பி ராஜா அப்படின்னாரு. அதெல்லாம் வந்து பெரிய மனுஷங்க கெடுக்கிறது சாதாரண ஆளுங்களை. என்ன லெவல் வச்சுக்கிறது, எந்த லெவல்னு நமக்கு தெரியுமா?
அதே மாதிரி தான் அந்த மினிஸ்டர் வந்து குடிமகன் சொல்லாதீங்க, அவன் வந்து தண்ணி அடிப்பான், அது வந்து அவனோட கப்பை மற மறக்கிறதுக்கு கப்பை மறக்கிறதுக்கு அடிக்கலாம் மிஸ்டர் மினிஸ்டர், பட் அவன் அந்த கப்பு மறந்து அவன் போயிடுவானே அந்த இதை, அவனுக்கு வந்து ஒரு ஸ்ட இதாக ஸ்டெடியாக நிற்க முடியாமல் விழுங்குறதுக்கு தானே இந்த போதை. நீங்கள் வந்து டாஸ்மாக்கு இன்னும் என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் அதை வந்து ப்ரமோட் பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாரும். இதை வந்து நம்ம குடிமக்கள், அதாவது சிட்டிசன்ஸ் என்றைக்கும் புரிஞ்சுக்கிறது இல்லை. குடிமக்கள்ங்கிறது நான் சிட்டிசனை சொல்கிறேன், யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை, இதுக்கு வாய்ஸும் கொடுக்கறது இல்லை. லேபர்ஸ் டே அப்படி போயிருக்கு. அங்கேருந்து ஒரு இரங்கல் பா பாடியிருக்காரு நம்ம சீஃப் மினிஸ்டர். ரிலீஃப் கொடுக்கறதுக்கு with permission of election commission நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டார். ஓகே, இதெல்லாம் போயிட்டே தான், இப்படியே தான் போயிட்டுருக்கோம். இதுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டாங்க. இது ஒரு குலத்தொழில் பேட்டர்ன், அவனையே செய்ய வைப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாத்தையும் நல்லா கிராக்கர்ஸ் இதுலேயும் சாதாரண லேடிஸ்லாம் செய்கிறாங்க அந்த கிராக்கர்ஸ் இதில் ஃபேக்ட்ரியில். அந்த இதுக்கும் ஒன்றுமே இருக்காது, வெடிச்சா பரவாயில்ல, ரிலீஃப் கொடுக்கலாம், அவ்வளோதான். அந்த ரிலீஃப் வாங்கிறதுக்கு தான் அந்த சொந்தக்காரங்க உட்காந்துட்ருக்காங்க. ஓகே, இதெல்லாம் என்னைக்கு தீருமோ? நம்ம கையில் இல்லை, நம்ம பேசுறதுல இல்லை. யார் செய்யணுமோ அவங்க செய்யணும். அவங்களுக்கு அந்த ஞானம் இல்லை, அந்த உத்வேகம் வரணும், செய்யணுங்கிற அந்த கன்சர்ன் வரணும், அது வராது. அதனால அது இப்படியே தான் போகும். லேபர்ஸ் டேங்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு இதான விஷயம் இந்த வருஷம்தான் எனக்கு தோணுது. என்னென்னா, ஈஸ்வரன் இருக்கான் இல்லையா, அதாவது எங்கள் ஊரில் சொக்கேசனா, அவன் வந்து அந்த சுந்தரேஸ்வரர் தான் ஃபஸ்ட்டு லேபராக இருந்து காட்டியிருக்கான். ஆண்டவனே லேபராக இருந்திருக்காங்கிறத நான் வந்து ஒரு இதில் பார்த்தேன். ஆனால் அது எனக்கு அப்புறமா வேறு விதமாக விதமாகவும் அதை என்னோட இதில் வந்து நான் பெர்செப்ஷனில் பார்த்ததை சொல்லணுன்னு. அதாவது எங்கள் ஊரில் ஒரு திருவிளையாடல், அறுபத்தி நாலு திருவிளையாடலில் எங்கள் ஊரில் வந்து பிட்டுக்கு மண் சுமந்த, எங்கள் ஊரில் தான் நிறைய, அதில் பிட்டுக்கு மண் சுமக்கிறதுங்கிறது ஒரு, ஏன்னா அந்த பண்டு, இந்த ரிவர் பண்டை வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக ராஜா வந்து இது பண்ணுறாரு, ஆற்று இதை வந்து ரைஸ் பண்ணணுன்னு. அப்போ அது ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்து ஒரு கூலி, அதாவது கூலிங்கிறது வரணும், அவங்களே வாலண்ட்ரியாக வரணுங்கிறது. அந்த டைமில் ஒரு பாட்டிம்மா வந்து அவங்க பிட்டு சம் வைக்கிறவங்க, விற்கிறவங்க, பிட்டு வந்து விற்று டெய்லி அவங்க இட்லி அவங்கெல்லாம் சொல்கிறாங்களே அது மாதிரி பிட்டு வந்து விற்று எல்லாருக்கும் கொடுத்து அந்த காசு தான் அவங்க லைவ்லிஹுட். அவங்க வீட்டில் யாரும் இல்லை, அந்த பாட்டிமா மட்டும்தான். அவங்களால தூக்க முடியாது இல்லையா, அந்த மண்ணை சும சுமக்க முடியாது. அதனால் சாமி என்ன பண்ணா, சுந்தரேஸ்வரன் சொக்கேசன் என்ன பண்ணான்னா, தானே வந்து ஒரு யூத் ரூபத்தில் வந்து என்ன செய்கிறான், நான் உனக்காக இது பண்ணுறேன் பாட்டி அப்படின்னு, என்கிட்ட காசா இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பாட்டி. அதுக்கு வந்து சொன்னாரா, இல்லை எனக்கு வந்து புட்டு மட்டும் தான், அது உதிர்ந்த புட்டா தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஃபஸ்ட்டு நான் வந்து புட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் மண் அள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு அந்த பாட்டிமா சொல்கிறாங்க. எல்லாமே உதிர்ந்து உதிர்ந்து போகுது, அதையெல்லாம் அவர் சாப்பிட்டுட்டே இருக்காரு. அப்போ ராஜா வந்து வர்றாரு அந்த பக்கம். வரும்போது ஏன் இவன் வந்து இன்னும் இந்த பாட்டியம்மாக்காக யார் அப்படி கேட்குறப்ப நான் தான் அப்படி, நீ ஏண்டா இது பண்ணாமல் மண் அள்ள போகாமல் நீ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றது தப்புங்கிற மாதிரி சாட்டையால் வேலை செஞ்சுட்டு தான் சாப்பிட்ணுன்னு அடிச்சிருக்கார். அந்த அடி எல்லார் மேலேயும் பட்டதான். அதான் ஒரு ஒரு கூலியோட வயிற்றுல அடித்தா அது வந்து அவனோட வயிற்றுக்கு தான் அவன் உழைக்கிறான். அந்த வயிற்றுக்கு அவன் உழைக்கிறப்போ அவன் வயிற்றுல அடிக்கிறது எல்லார் மேலேயும் அந்த சாட்டை அடி விழுகுங்கிறத அன்னைக்கே ப்ரூவ் பண்ணி காட்டினா நம்ம சொக்கேசன் சுந்தரே சுந்தரேஸ்வரன். அது வந்து ரொம்ப எனக்கு ஆமாம், நம்ம வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும். நம்ம தலைவர் மாதிரி நம்ம அன்னதானம் பண்ண முடியல, ரெகுலராக அவர் பண்ணார். நம்ம அது பண்ண முடியலனா கூட அவங்க சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டாங்களா, இல்லை நம்ம வீட்டில் கொடுக்க முடியுமா, இல்லை வெளியிலையா சாப்பிடுங்கன்னு சொல்லி முதல்ல சாப்பிட்டுட்டு வந்து செய்யுங்கன்னு சொல்கிறது தான் ஒரு நல்ல கல்ச்சர். அதான் லேபர்ஸ்க்கு நம்ம கொடுக்குற மரியாதை. அப்போ தான் அவங்க சந்தோஷமாக செய்கிறது நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி அந்த ஆண்டவனே காட்டியிருக்கான். தலைவர் ஒரு சாங்கில் சொன்னார், ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. ஆனால் இந்த ஆண்டவனை எங்கள் ஊரில் தொழிலாளியாக இருந்து காட்டினான். அதான் லேபர்ஸ் டே. அதான் இந்த மாதிரி இந்த இதை சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது லேபர்ஸ் டேம்போது. இந்த வருஷம் இது எனக்கே அந்த ஞானம் வந்தது. உடனே இதை பார்த்துட்டு இது ஒரு சங்கி ஷோ, காமெடி ஷோ. இங்கே டிராவிடியன் பார்ட்டிஸை ஒரு பொறுமை இல்லை. அது சரி, அந்த ஃபவுண்டரே பொறுமை இல்லாமல் தானே, ஒரு இண்டிவிஜுவல் ஒரு இண்டிவிஜுவலுக்கு ஒரு ரைட் இல்லாமல் தானே வந்தார். அதை துரைமுருகன், மிஸ்டர் துரைமுருகனே ஒத்துக்கிட்டார். ஓகே, அந்த நமக்கு கமெண்ட் பண்ண அந்த பர்சன் ஒரு பெரிய மேதாவி, ரேஷனலிசம் பேசுகிற மேதாவிகள்லாம் சாமியை கும்பிட்றதே அதில் அந்த ஒரு நிமிஷம் கூட கிடையாது. ஃபிஃப்டி நைன் செகண்ட்ஸ் தான் ஒரு ஷார்ட்ஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன் என்னோடய வீடியோவிலேருந்து. அதில் என்ன சொல்லியிருக்கேங்கிறத பார்க்கக்கூட பொறுமை இல்லாத ஒரு திராவிடன் என்னோட இதில் கமெண்ட் பண்ணுறான். நானும் திராவிடியன் தான், என்ன சொல்லாமா, who are யூன்னு கேட்குறான். எல்லாரும் மனுஷன் தான், கணிதரில் மனுஷங்க தான், அது தெரியல போல இருக்கு. Who are you இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்குறேன். சாமி கும்பிட்றது அவன் அவன் இண்டிவிஜுவல் ரைட்டு, அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அண்ணாமலை சொன்னது எனக்கு அந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்னு சொன்னேன். அதை பைத்தியக்காரத்தனமாக இப்போ அந்த இது கே என்னையே கேட்க தெரியுதே, ஒரு பைத்தியக்காரத்தனமாக who are you comedy show, Sanghi show. நான் முன்னாடியே எல்லாரும் பேசுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், சாமி கும்பிட்டவன்லாம் அதாவது ஹிந்துஸ் ஹிந்துத்வா பேசுகிறவன் சங்கினா, ஹிந்துஸ்க்கு அகைன்ஸ்டாக பேசுகிறவன் என்னன்னு சொல்கிற மங்கியான்னு கேட்டிருந்தேன் முன்னாடியே. என்ன இது இதெல்லாம்? நான் ஸ்டார்டிங்லேயே இந்த வீடியோ யூடியூப் ஆரம்பிக்கிறப்பவே அவங்க அவங்க ரைட்ஸு, அதான் அந்த ட்ரா டிராவிடியன் பார்ட்டி ஆரம்பித்தவரே அவர் எங்கள் தலைவருக்கு தலைவராக இருந்தால் கூட நாங்கள் ஏற்றுக்கணும் இல்லை. அவரே ஒரு இண்டிவிஜுவலோட ரைட்டை வந்து இது பண்ணி தான் அவர் வந்து அதை அந்த இண்டிவிஜுவல் ஒருத்தரோட ரைட்ஸ் அவர் என்ன வேணால் செய்யலாம். அவரோட இண்டிவிஜுவல் இது ரைட்ஸ்னால் உரிமை, அந்த உரிமையை கூட பொறுக்காம தான் அந்த பார்ட்டியை ஆரம்பிச்சார்னு மிஸ்டர் துரைமுருகனே நமக்கு எல்லாருக்கும் இப்போ இருக்கிறவங்களுக்கும் தெரிகிற மாதிரி விளக்கமாக சொன்னார் ஒரு மீட்டிங்கில். அதானே அந்த மாதிரி ஆரம்பித்த பார்ட்டி அப்புறம் எப்படி இருக்கும், எந்த ஒரு இதையும் பேச முடியும். சரி, அந்த கமெண்ட் போட்ட அந்த மேதாவி இங்கே கேட்க தெரியுது. இப்போ நம்ம சிஎம் ஃபஸ்ட்டு மால்டீவ்ஸ் போகணுன்னு பிளான் பண்ணாங்கன்னு சொல்லி எல்லாத்துலேயும் வந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அது கேன்சல் ஆகி கொடைக்கானல் போயிருக்காரு. அப்புறம் யோசனை பண்ணி பார்த்தா இவ்வளவு பெரியாரிஸ்ட்டு, அதாவது ரேஷனலிசம் பேசுகிறது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அவங்கவங்க கான்ஷியஸ்க்கு தெரியும். என்னென்னா அவர் லாஸ்ட் இயரும் அசம்பிளி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எங்கே போனார்? இதே தமாரா கொடை, நாங்களும் அங்கே போயிருக்கோம், அந்த கொடைக்கானலுக்கு ரிசார்ட்ஸ் போனார். அவர் போனோன்னு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு, எல்லாரும் போனோம். அங்கே விசிட் எப்படி தான் இருக்குது, மிஸ்டர் mkstalin போன ரிசார்ட்ஸ்னு பார்க்குறதுக்கு போனோம். பட் நான் எதுக்கு சொல்லுவேன்னா அதே இதை திரும்பி பண்ணுறாரு. அகைன் கேம்பெயினிங் முடிஞ்சோடனே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு ரிட்டர்ன் ஆறாருன்னு போட்டிருந்தது. பட் அங்கேயே போயிருக்காரு. இதுவும் ஒரு பெரியாரிஸ்ட் பார்க்குற சென்டிமெண்ட்டோ அதை என்ன சொல்லலாம், அது எனக்கு தெரியல. இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கமெண்ட் வந்து இன்டீசெண்டாக பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லியாச்சு. பட் அது பொறுமை இல்லாதவங்க அடுத்தவங்க பர்சனல் ஸ்பேஸில் வந்து நுழையிறது ஒரு அசிங்கமானது தான் நமக்கு தெரியுது. நம்ம யாரை கொஷின் பண்ணுமோ அவங்கள பண்ணுறதே கிடையாது. நம்ம வந்து என்ன செய்கிறோம், எலெக்ட் பண்ணுறோம், அவங்க என்ன செய்கிறாங்கங்கிறத அதை பாயிண்ட் அவுட் பண்ணி நம்ம கேட்குறதுக்கு யாருக்காவது திராணி இருக்கா? இல்லை. இங்கேயே சேம் சைட் கோல். ஒரு லேடி பேசுகிறாங்களா, அவங்கள எப்படியாவது அட்டாக் பண்ணலாம், என்ன மாதிரி செய்யலாம். என்னவோ காமெடி ஷோ பண்ணலப்பா, உனக்கு காமெடியாக தெரிஞ்சால் பார்க்க கூட முடியாமல் நீ வேற ஏதாவது ஷோவுக்கு போ, ஒருவேளை கண்ணு தெரியலையோ என்னவோ, இல்லை காது கேட்கலையோ, ஓகே எப்படியோ போட்டோம், யாரோ என்ன செஞ்சா என்ன. அடுத்ததான் நம்ம சிஎம் வந்து ஆனரபிள் சிஎம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போயிருக்கார். பிரச்சாரம் பண்ண களைப்பு இருக்கு இல்லையா, அவர் போயிருக்காரு, ரிசார்ட்ஸ்க்கு போயிருந்தார். அப்போ தான் எனக்கு தோணுது, ஏன் மால்டீவ்ஸ் போன போகிற ட்ரிப்பை கேன்சல் பண்ணார்? ஓகே, அதை வந்து ப்ரெஸ் மீட்டில் நம்ம ஜிஎஸ் யார், மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி இபிஎஸ்ட்டை வந்து ஒரு ப்ரெஸ்ஸில் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி ஸ்டாலின் வந்து குடும்பத்தோடு போகிறாரே, இதில் போகிறதா சொல்லியிருக்கேன். அவர் ரொம்ப கண்ணியமாக சொன்னார், இந்த மாதிரி அவங்க வந்து அது அது அவங்களோட சொந்த இதுப்பா, குடும்பத்தோடு போகிறது, நான் அதெல்லாம் பேசுகிறதில்ல, என்னோடய ஐம்பது வருஷத்து அரசியல் பயணத்தில் நான் இதெல்லாம் பேசுனதே கிடையாது, நான் ஒருத்தரோட சொந்த விஷயத்தை. ஆனால் உங்கள் சொந்த விஷயத்தையெல்லாம் பேசுகிறாங்களே மிஸ்டர் பழனிசாமி, நீங்கள் எப்படி வந்தீங்க, தவழ்ந்து வந்தீங்க, அதெல்லாம் பேசுனாங்களே, ஓகே உங்களுக்கு வேண்டாம். அதாவது நான் உங்களை கட்சியோட ஜிஎஸ்ஸாக ஏற்றுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கேன். ஆனால் நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம்? நம்ம அம்மாவை கொடநாடு போகிறப்போ எப்படி பேசுனாங்க, அதை சொல்ல வேண்டாமா? அதையும் சேர்த்து சொல்லியிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வேணா தெரியாதுப்பா, எல்லாம் பர்சனலாக பேசுவாங்க, எங்கள் தலைவியவே அப்படி தான் சொல்லுவாங்க. இவர் மால்டீவ்ஸ் போகிறதுக்கு, அதாவது அவங்க ஸ்டேட்டுக்குள்ளே போனதுக்கே அவ்வளோ பேசுனாங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. பட் இவங்கெல்லாம் வந்து நாடு விட்டே வெளியில் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. நான் அதை பற்றி என்ன சொல்கிறது, எனக்கு அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. அப்படி சொல்லியிருந்தா நான் இன்னும் ஹாப்பியாக இருந்திருப்பேன் மிஸ்டர் இபிஎஸ். அதை சொல்லலை. ஆனால் மிஸ்டர் சிஎம்மும் மாற்றிட்டு கொடைக்கானல் போயிட்டாரு, ஓகே, ஏதோ ஒன்று எப்படியோ போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வர்றாரு, அதெல்லாம் பற்றி நம்ம சொல்லலாம். ஆனால் அம்மாவை என்னென்னலாம் பேசுனாங்க அதெல்லாம் எப்படி மறக்கலாம் மிஸ்டர் இபிஎஸ்? நீங்கள் என்ன பர்சனலாக எல்லாமே தான், தலைவரையும் சொல்லியிருக்காங்க, அம்மாவையும் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு அப்போ பயங்கர இதாக இருந்தது. நீங்கள் பேசினப்போ எப்படி விட்டு கொடுத்தீங்க, நம்மெல்லாம் எப்படி வந்தோம், தலைவர் இல்லாமல் இந்த கட்சியா, இல்லை அம்மா இல்லாமல் காப்பாற்றாமல் இந்த கட்சியா? ம் அதை மறந்துட்டீங்க நீங்கள். ஓகே, எப்படியோ நம்ம எம்பி சீட் கிடச்சா ஓகே தான். அடுத்தது நம்ம இப்போ அமித்ஷா சொல்கிறாரு ஒரு இடத்துல, அதான் நான் முன்னாடியே ஒன்று சொன்னேன் பாருங்க. அமித்ஷா சொல்கிறாரு, இந்தியா கூட்டணி வந்ததுன்னா இப்படி தான், ஒரு வருஷம் ஸ்டாலின் ஒரு வருஷம் பவார் அப்படின்னு சொல்கிறார். சொல்கிறது தான் சொல்கிறீங்க ஜி, எடுத்தோடனே ஸ்டாலின் எதுக்கு சொல்கிறீங்க? அவர் இங்கேயே இது பண்ண முடியாமல் தாக்கு பிடிக்க முடியாமல் ப்ரெஸ்ஸில் கேட்டாங்கன்னா பேச முடியல. அங்கே வந்து இவங்களோடலாம் அவர் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஹிந்தியில் பேசாமல் எப்படி இருக்க முடியும்? அவருக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கும் பேசுறதுக்கு யாராவது கூடவே இருக்கணுமே. நீங்கள் எப்படி பிஎம்மாக உட்கார வைக்கிறதுக்கு கிண்டலானா கூட எப்படி சொல்கிறீங்க? அதனால தான் உங்களை அட்டாக் பண்ணாமல் இருக்காங்களோன்னு நான் முன்னாடியே சொன்னேன். ஏன்னா அவரை எங்கேயுமே அட்டாக் பண்ணுறது இல்லை யாருமே. இவ்வளவு பிரச்சாரம் நடந்தது இல்லையா, அந்த dmk பார்ட்டியிலேருந்து ஒருத்தர் கூட அட்டாக் பண்ணவே இல்லை. அதனால தான் ரொம்ப ஈஸியாக பிஎம்ங்கிறது என்ன, அதனால நீங்கள் ரொம்ப ஈஸியாக சொன்னீங்க. ஓகே, ராகுலை கூட சொல்ல, மிச்சம் எல்லாரையும் ரவுண்டு கட்டி சொல்கிறாரு அவர் இன்னும். ஓகே, தென் இன்னொரு விஷயம், இப்போ அதாவது அங்கே கர்நாடகாவில் ரூல் பண்ணுற பார்ட்டிஸ் வந்து நம்ம national party B J P or Congress தான் மாறி மாறி இங்கே எப்படி aiadmk அண்ட் dmk வருதோ அது மாதிரி அங்கே இருக்காங்க. அதில் அவங்க ரெண்டு பேருமே இங்கே இருக்கிற bjpயும் சரி இங்கே இருக்கிற காங்கிரஸும் சரி அது நழுவிடுவாங்க நைஸாக. பட் யார் பேசுகிறா? ஆலேஸ். ஒரு எம்எல்ஏ கிடைக்குமா இல்லை ரெண்டு எம்எல்ஏ? சரி, எதுவுமே கிடைக்கலன்னா கூட நீங்கள் ஏன் ஒரு சமுதாயத்தை முன்னேற்றுறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறவங்க இங்கே மக்கள்லாம் அப்படியே வறண்டு போகணுமா? இங்கே விவசாயி வறண்டு போகணுமா? நிலம்லாம் வறண்டு போகணுமா? தண்ணி கொடுக்குறது அங்கே வந்து எப்படியோ அப்படி பேசுவேன் அப்படிங்கிறாரு மிஸ்டர் விசிகே. எப்படி பாருங்க, அங்கே ஒரு ஸ்டாண்டா இங்கே ஒரு ஸ்டாண்டா. நான் அதான் ஆல்ரெடி சொன்னேன் மக்களே, அதெல்லாம் கூட கட் பண்ணி தான் அந்த ஷார்ட்ஸில் போட்டுட்டு இருந்தேன் எடுத்து. ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் முன்னாடியே எனக்கு அப்படியே ஃப்ளோவில் நிறைய அப்படியே டேப்பை திறந்தால் தண்ணி வருதோ இல்லையோ, ஆனால் நான் கட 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 கடன்னு கொட்டுவேன். நிறைய விஷயம் மைண்டில் இருக்கிறது வரும், போர் அவுட் அந்த மாதிரி. அதில் சொல்கிறாரு இங்கே ஒரு ஸ்டாண்டு அங்கே ஒரு ஸ்டாண்டுன்னு. ஆனால் என்றைக்கும் எல்லாருக்கும் வேண்டிய ஸ்டாண்டு யாரும் எடுக்க மாட்டாங்கங்கிறது இதுலேருந்து தெரியுதா? நேஷ்னல் ரிவர் லிங்கிங் இது ப்ராஜெக்டை அதான் இந்த மாதிரி பாலிட்டிஷியன் கையில் தான் நம்ம எல்லா பார்ட்டியும் மாட்டிக்கிட்டு முழிக்குது. நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கலாம், ஆனால் பார்ட்டிக்காக பார்ட்டி லீடரை பேசினோம்னா வேகமாக வருவாங்க அந்தந்த பார்ட்டி கேடர்ஸு. ஆனால் இங்கே இருக்கிற பார்ட்டி அந்த பார்ட்டி கேடர்ஸே இங்கே இருக்கிற கேடர்ஸ் ஒரு தான், அங்கே இருக்கிற கேடர்ஸ் ஒரு இதுங்கிறாரு. தலைவன்கிறவன் ஒரே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் இருக்கணும், அதுதான் தலைவன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது தலைவன்கிற அந்த வேர்டுக்கு மீனிங் இல்லை. அது மாதிரி சொல்கிறாரு. எப்படி இந்த மாதிரி சொல்லலாம்? இன்னைக்கு போய் இதுக்கு போயிருக்காங்க, கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அது என்ன நேஷ்னல் ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்டுக்கு உண்டான அந்த ப்ரொசீஜரை அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸை எடுக்கிறதே இல்லை. எப்படி இந்த எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்க்கு உண்டான சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கிறது இல்லையோ அதே மாதிரி தான் இதுவும். இங்கே வந்து கமெண்ட் வேணா, இது யாரு, ஹூ are you, என்ன கண்ணாபின்னான்னு இப்படி ஹா கச்சா முச்சான்னு பேசுகிறான். கச்சா முச்சா கண்ணாபின்னான்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க இல்லையா? சம்திங் உங்களோட லாங்குவேஜில் என்னென்னவோ சொல்லுவீங்க, சொல்லி கமெண்ட் போடலாம். பட் யாருக்காவது நமக்கெல்லாம் தோணுதா? தோணி எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம் இல்லையா? பண்ணுறது இல்லை. ஏன்னா அங்கங்கே விட்டுறோம். ஏன்னா அந்த பார்ட்டிக்காரன் விட்டுருவான் சைலண்ட்டாக. எல்லாருக்கும் உண்டான பொது உடைமை பொது உடைமைன்னு சொல்லிக்க வேண்டியது தான், அது இல்லை. அதான் நான் நிறைய விஷயம் சொல்லியது என்ன, பாரதியோட இதை வந்து நம்ம ஆனரை க்ளோரிஃபை பண்ணவே இல்லை. ஏன் க்ளோரிஃபை பண்ணல? அவன் அப்போவே சொன்னான். ஆனால் அவனுக்கு கிரெடிட்டே கொடுக்காம அப்புறம் வந்த வெந்தாடி வேந்தர் புரட்சியாளர்னு அவரை சொல்கிறாங்க. அவன் முதலே பாடினான். அவனோட அந்த கம்யூனிட்டியோட கலரே இல்லாமல் அவன் தன்னோட ஒய்ஃபை கூட அவ்வளோ இதுவாக அந்த சிம்பலை எது அவனோட கம்யூனிட்டியை சிம்பலைஸ் பண்ணுற அந்த ஒரு சின்ன இதை கூட அறுத்து போட்டு அவன் இருந்தான்னு சொல்லுவாங்க. அவனோட ஒய்ஃபையும் அந்த கம்யூனிட்டியெல்லாம் விட மாட்டாங்கன்னு நம்ம டிராவிடியன் பேசுவாங்க. ஆனால் எல்லா கம்யூனிட்டியும் எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி தான் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் நல்லா தான் இருக்காங்க. யாரும் ஒன்றும் உள்ளே இல்லை. டிராவிடியன்ஸ் வேணால் உள்ளே இருக்காங்க, இன்னும் எல்லாரும் நல்லா அது கலகலன்னு தான் இருக்காங்க. நல்லா எப்போவுமே ஒரு எக்ஸ்போஷரோடு இருக்காங்க லேடிஸ் விமன் எல்லாருமே. ஆனால் கிரெடிட் எல்லாம் நம்ம மிஸ் கனிமொழியிலேருந்து எல்லாருமே கூவுறது என்னன்னா, அதான் வெந்தாடி வேந்தர். யார் வெந்தாடி வேந்தர்? நான் ஏன் சொல்லணும், பெரியாரிஸ்ட்டு அவங்கள பேசுவாங்க. பட் அவனுக்கு கிரெடிட்டே கொடுக்கல. அவன் எவ்வளோ அழகாக எவ்வளோ பாட்டெல்லாம் பாடினான். அவனோட பர்த்டே ஆகட்டும், அவனோட ரிமம்பரன்ஸ் டே ஆகட்டும், கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களா கம்யூனிட்டி சாயம் பூசுறது தான் டிராவிடியன் சாயம். அதே மாதிரி மோடி ஒரு இடத்துல சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எவ்வளவு பத்திரிகையில் கூட பார்த்தேன் நான், ஃப்ளேமோட அவர் நாக்கு வந்து ஃப்ளேமோட போட்டு அப்படி கக்கறாரு விஷயம்னு. இங்கே இருக்கிறவங்க கக்குனதெல்லாம் என்னது எனக்கு தெரியவே இல்லை. அதெல்லாம் எவ்வளவு அசிங்க அசிங்கமாக பேசுனதெல்லாம் என்னது? நம்மளை தானே பேசுனா விட்டுருவோம், அவன் நம்ம சொந்தக்காரன். ஆ ஆனால் மோடி நமக்கு சொந்தக்காரன் இல்லை. பிரைம் மினிஸ்டராக இருந்தால் கூட நம்ம ஸ்டேட் வேறு வேறு தான், ரொம்ப இன்டிஃப்ரெண்ட்டாக இருக்கார். அதனால் எல்லாருமே ஒரே இதுதான் மக்களை. நான் தான் சொல்கிறேன், எல்லாரும் ஒரே இதுதான், ஒரே கலர் தான். நம்ம வேணா அடிச்சுக்கலாம், நான் பேசுனதை பார்த்துட்டு வேகமாக வந்து ஒருத்தர் ஏதாவது கமெண்ட் போடலாம். ஆனால் எல்லாரும் யார் இங்கே ரொம்ப நல்ல ஒரு புத்தியோட ஞானத்தோட எல்லாம் செய்கிறாங்க சொல்லுங்கள்? அந்த ஞானம் வந்து போதி மரம்னு சொல்கிறோம். ஆனால் போதி மரமே புத்தனுக்கு எப்போ வந்தது? எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம்தான் வந்தது. அது மாதிரி தான் இவங்களும் எல்லாம் செஞ்சுருவாங்க கடைசியாக. அதே தான் சொல்லியிருந்தேன் நான், இந்த பாலிட்டிஷியன்ஸ்லாம் சேர்த்து சேர்த்து அமாஸ் பண்ணுறாங்க வெல்த்தை. வெல்த்தை அமாஸ் பண்ணி அதை வந்து டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த் கேஸில் அக்வயர் பண்ணதில் அக்விசிஷன் ஆஃப் வெல்த் கேஸில் மாட்டுறாங்க. பட் ஒரு அலெக்சாண்டர் மிடாஸ் அந்த ஸ்டோரியெல்லாம் நான் முன்னாடியே நிறைய சொல்லியிருந்தேன். ஏன்னா பாப்பாட்ட சொல்லுவேன் நான், எல்லாருக்குமே சொல்லுவேன் இந்த ஸ்டோரியெல்லாம். அது மாதிரி இவங்க யாருக்கு அது போய் சேரப்போகுதுன்னு கூட தெரியாமல் அமாஸ் பண்ணுறாங்களே வெல்த்தை, அது வந்து தெரிஞ்சால் மக்களோட மனசில் இடம் பிடிக்கணும். அதுதான் செய்யணும். எல்லாம் தர்மங்கிறத கவர்மெண்ட் காசில் வந்து அவங்க அவங்க ஃபாதர் பேரை வச்சுக்கிறது இல்லை. தந்தை மகன் தந்தை காற்றும் உதவின்னு அந்த குரல் வந்து நீங்களா நல்லது செஞ்சு உங்கள் அப்பாவோட கனவை நிறைவேற்றுறதோ எல்லாருக்குமே, not only for the இருக்கிற கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களை மட்டும் சொல்ல, எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்குது. நம்ம வீட்டு வேலை செய்கிறவங்களையும் சரி, வெளியில் பார்க்குற டே லேபர்ஸையும் சரி, நம்ம என்றைக்கு ஆனர் பண்ணுறோமோ அந்த ஈஸ்வரனே வந்து ஆனர் பண்ண மாதிரி எல்லாரையும் ஆனர் பண்ணி நம்ம நல்லா இது செஞ்சோம்னா சமுதாயமும் நல்லா இருக்கும், லேபர்ஸ் டேயும் நல்லா இருக்கும். எல்லாருக்கும் உண்டான எஜுகேட் பண்ணுங்கள், சேஃப்டி மெஷர்ஸ் எஜுகேட் பண்ணுங்கள், லேபர்ஸ் டேக்கு வந்து நல்ல ஒரு அர்த்தம் கிடைக்கும். இதான் எனக்கு சொல்லணும்னு நினச்சேன். Okay, see you all, bye bye.